வணக்கம் நண்பர்களே, கீதா சிவலிங்கம். இன்றொரு தகவல்ல இன்னைக்கு நாம எந்த பழத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதுளை. நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்த பழம் மாதுளம்பழம். இரத்த குழாய்கள் தடிக்கிறதுனால ஏற்படுற இதய நோய்களை தடுக்கும் ஆற்றல் மாதுளைக்கு உண்டு. இந்த மாதுளை அனைத்து வகையான புற்றுநோய்களுக்கும் சிறந்த ஒரு மருந்து. இந்த மாதுளை வந்து என்ன பாத்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை வளர விடாமல தடுக்கிற ஆற்றல் வந்து இந்த மாதுளைக்கு இருக்கு. குறிப்பா ஆண்களுக்கு வரும் பிராஸ்டேட் புற்றுநோயை வந்து இது தடுக்குது. தாய்மார்கள் இருக்காங்க பாத்தீங்களா, கரு நல்லா வளர்றதுக்கான சத்து மாதுளையில இருக்கு. அதனால கர்ப்ப காலத்துல அவ்வப்போது மாதுளை பழம் சாப்பிடுறது ரொம்ப நல்லது. ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா விந்தணு உற்பத்தியை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி அதன் அளவை குறைக்க உதவி செய்யும் மாதுளம்பழம். அதனால மாதுளம்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மாதுளை பனப்பாகு வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதுளை கொட்டையோட சேர்த்து அரைச்சி அதை வடிகட்டிடணும். அதோட சர்க்கரை பாகு கலந்து மாதுளை பனப்பாங்கு வந்து ரெடி பண்ணலாம். மாதுளை சிரப்னு சொல்லுவாங்க. இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தா ரத்த சோகை குணமடையும். கர்ப்ப காலத்துல ஏற்படுற வாந்தி பிரச்சனை மாதுளை மணப்பாங்கு வந்து ரொம்ப நல்லது. இதனால இதை செஞ்சு நாம சாப்பிடலாம். 100 கிராம் மாதுளம்பழத்துல புரதம் வந்து 1.6 கிராமும், கொழுப்பு 0.1 கிராமும், நார்ச்சத்து 5.1 கிராமும், மாவுச்சத்து 14.5 கிராமும், ஆற்றல் கேலரிஸ் பார்த்தீங்கன்னா 65 கேலரிஸ் இருக்கு. கால்சியம் பார்த்தீங்கன்னா 10 மில்லிகிராம் இருக்கு. பாஸ்பரஸ் 70 மில்லிகிராம் இருக்கு. இரும்பு சத்து 1.79 மில்லிகிராம் இருக்கு. விட்டமின் சி 16 மில்லிகிராம் இருக்கு. மக்னீசியம் வந்து 0.77 மில்லிகிராம் இருக்கு. தாமிரம் 0.34 மில்லிகிராம் இருக்கு. தைமின் 0.06 மில்லிகிராம் இருக்கு. மெக்னீசியம் 44 மில்லிகிராம்ஸ் இருக்கு. துத்தநாகம் 0.82 மில்லிகிராம் இருக்கு. ரிபோப்ளோவின் வந்து 0.10 மில்லிகிராம் இருக்கு. இது குறிப்பு பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவை, துவர்ப்பா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதுளம்பழம் அனைத்திலுமே வந்து எலும்புகளுக்கு வந்து உறுதியளிக்கும். மாதுளை எலும்புகளை உறுதிப்படுத்துங்கிறதுனால எல்லாருமே சாப்பிடலாம். வெயிட் கெயின் ப்ரோக்ராம்ல இருக்கிறவங்க டெய்லி ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்றது நல்லது. நன்றி நண்பர்களே.